Ayushman Bharat பற்றி, ஹெல்த் இன்சூரன்ஸ் பற்றி உங்களுக்கு நான் வீடியோ கொடுத்துருந்தேன், ஒரு ரீல் போட்டிருந்தேன். அது அதில் நிறைய டவுட்ஸ் எல்லாம் கேட்டிருந்தாங்க. ஸோ அதை கிளாரிஃபை பண்ணுற மாதிரி இப்போ நான் உங்களுக்கு சில விஷயங்கள் கூடுதலாக இன்ஃபோ கொடுக்க போகிறேன். Chief Minister's Comprehensive Health Insurance Scheme அப்படிங்கிற பேரில் தான் பிஎம்ஜேஒய் இங்கே இம்ப்ளிமெண்ட் ஆகுது. பிஎம்ஜேஒயோட சேர்த்து இதுவும் நான் அதை பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போது ஒன்று புள்ளி நாலு ஆறு கோடி குடும்பங்கள் இதில் எலிஜிபிளாக இருக்காங்க. மத்திய மாநில அரசுகள் சேர்ந்து கொடுக்கக்கூடிய பிஎம்ஜேஏஒய் ப்ளஸ் சிஎம்சிஹெச்ஐஎஸ் இன்டெகிரேட்டட் கொடுக்கறது. இப்போ இது ஏன் அப்படிங்கிறது மற்றொரு வீடியோவில் நான் சொல்கிறேன். இப்போது இதில் எல்லா ஆஸ்பத்திரியிலையும் உங்களுக்கு இது கிடைக்காது. Empanelled government hospitals and private hospitals இருக்குது. அதில் மாத்திரம்தான் நீங்கள் இந்த இதை எடுத்துக்க முடியும். அப்படி எவ்வளோதான் இருக்குது ஆஸ்பத்திரின்னு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருநூற்றி இருபத்தி இரண்டு ஆஸ்பத்திரிகள் இந்த தமிழகத்தில் எம்பேனல் ஆயிருக்கு. இப்போது சென்னையில் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்து ஒன்பது ஆஸ்பத்திரி, கோயம்புத்தூரில் நூற்றி தொண்ணூறு ஆஸ்பத்திரி, வேலூரில் நாற்பத்தி மூணு ஆஸ்பத்திரி, திருநெல்வேலியில் அறுபத்தி இரண்டு ஆஸ்பத்திரி, மதுரையில் நூற்றி ஐம்பத்தி நான்கு ஆஸ்பத்திரி. இதெல்லாம் பற்றின உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னாக்கா பிஎம்ஜேஏஒய் அப்படின்னு போட்டு அதோட வெப்சைட்டுக்கு போங்க. ஃபைண்ட் ஹாஸ்பிட்டல்னு வரும். அதில் ஸ்டேட்டு, உங்களோட டிஸ்ட்ரிக்ட்டு, உங்களோட ஹாஸ்பிட்டல் டைப் என்ன, அதாவது ப்ரைவேட் பார்க்குறீங்களா அல்லது இது பார்க்குறீங்களான்னு பார்க்கணும், கவர்மெண்ட் பார்க்குறீங்களான்னு பார்க்கணும். கீவேர்டும் நீங்கள் டைப்பின் பண்ணலாம். பண்ணுனா உங்களுக்கு அது பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே கிடைக்கும். இதில் டோல் ஃப்ரீ எண்கள் இருக்குது. நான் அதை வந்து உங்களுக்கு அப்புறம் மெயில் ஐடி கூட இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு நான் வந்து போஸ்டில் போடுறேன், பார்த்துக்கோங்க. இதில் ஒரு டோல் ஃப்ரீ நம்பர் இருக்குது. அதில் வந்து தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் எல்லாத்துலேயுமே அந்த கால் சென்டரில் இது பண்ணுவாங்க. அந்த டோல் ஃப்ரீ நம்பர் வந்து one eight double O eleven double four double seven. திருப்பி போட்டு கேட்டுக்கோங்க. இப்போ நூற்றி சாரி ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு பேக்கேஜஸ் இதில் வருது. எல் இந்த என்னெல்லாம் பண்ணுவாங்கனாக்கா சர்ஜரி இருக்கலாம், மெடிக்கல் சம்மந்தமான விஷயங்கள் இருக்கலாம், டே கேர் ட்ரீட்மெண்ட் அதுக்கு கொடுக்கலாம், மெடிசின்ஸ், டயக்னாஸ்டிக்ஸ் எல்லாத்துலேயுமே நமக்கு வந்து இது கவர் ஆகுது. இது எல்லாமே எம்பேனல்டு ஹாஸ்பிட்டலில் ஆயுஷ்மான் மித்ரான்னு ஒரு ஆள் இருப்பாங்க. அவங்க வந்து இன்சூரன்ஸ் கோஆர்டினேட்டர்னு கூட நம்ம சொல்லலாம். அந்த ஆயுஷ்மான் மித்ரா கிட்ட நீங்கள் போய் ஹெல்ப் வாங்கிக்கலாம். இதில் வந்து ரீஇம்பர்ஸ்மெண்ட்டுங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை. எல்லாமே கேஷ்லெஸ் ட்ரீட்மெண்ட்டு தான். இப்போது பயனாளிக்கு பயனாளிக்கு நல்லா கவனிச்சுக்கோங்க. அவ அதில் வந்து அவங்க அந்த இடத்துல போய் பண்ணும்போது அவங்களுக்கு கிரீவன்சஸ் இருந்தது அப்படின்னாக்கா T N health insurance at Gmail dot காமில் நீங்கள் கனெக்ட் ஆகலாம். இப்போ நான் அந்த டோல் ஃப்ரீ என்ன சொல்கிறேன், அதில் போஸ்ட்லேயும் போடுறேன், பார்த்துக்கோங்க. One eight double O four two five three double nine three.
C M C H I S at U I I C dot co dot in. ஓட விட்டு திருப்பி கேட்டுக்கோங்க. ஸோ இதில் நீங்கள் எல் எனி என்கொயரிஸ் உங்களுக்கு இருந்ததானா நீங்கள் கேட்டுக்கலாம். நன்றி.